Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, மக்களை ஏமாற்றிட்டு அதில் வருமானம் பார்த்துட்டு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு ஒரு திருடன் பற்றியுமே ஒரு பொய்காரி பற்றியும் பேச போகிறோம். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க. உழைக்கிறதுக்கு வழி இல்லாமல், பொழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் மக்களை ஏமாற்றி அதில் வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு மோசமான தம்பதிகள்னால் நம்ம பொய்கார இளவரசன், பொய்காரி காயத்ரி தான். வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு அப்படி ஜாலியாக பெட்டில் படுத்துட்டு எவ்வளோ ஒரு சொகுசுன்னு பாருங்க. ஒரு அழுக்கன், அழுக்கற்ற மனிதன்னா நம்ம இளவரசன் சொல்கிறா, இளவரசனை சொல்லலாங்க. ஒருத்தர் கேட்டுக்கிறாங்க, இந்த மருந்து வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு என்னங்க பலன் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்லிக்கிறாருன்னா, இந்த பொய்யார போதைக்கார இளவரசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. சரியான கடமைங்க. ஏ இந்த கடமை இவ இவரோட கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லை. அதாவது குடியை நிறுத்துறதுக்கு மருந்து இந்தியாவிலே கிடையாது. அதாவது சித்த மருத்துவம்னு சொல்கிறாங்க, ஆயுர்வேத மருத்துவம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சும்மா ஒரு பார்ட் டைம் மாதிரி தான், அப்போ சாப்பிட்லாம். அது விட்டு போட்டு வாய்ஸ் நோட்டு போட்டு மக்களை ஏமாற்றி கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாரு. அதாவது ஒரு மனுஷன் இன்றைக்கி தொண்ணூறு வயசு வரைக்கும் உழைக்கிறாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்க, ரோட்டில் ரோட்டு கடை போட்டு எத்தனை பேர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைக்கிறாங்க. அதெல்லாம் விட்டு போட்டு இந்த மருந்துங்கிற பேரில் லட்ச லட்சமாக கொள்ளையடிச்சுக்கிற கொள்ளைக்காரனும் கொள்ளைக்காரின்னு தான் சொல்லுவாங்க. இவங்களை அப்படி தான் சொல்லணும். ஒரு சட்டை போட்டால் ஒரு அஞ்சு நாளைக்கு அது மாற்ற மாட்டார், ஒரு குளிக்க மாட்டார். வீட்டுக்குள்ளே அவங்க சங்கம் சமையல் கட்டை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சுத்தம் இல்லாமல் இருக்குங்க. அந்த குழந்தைக்கு ஒரு சு ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு கொடுக்க மாட்டாங்க. மக்களை ஏமாற்றிட்டு அதில் வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு மோ மோசமான தம்பதிகள் தான் நம்ம பொய்கார இளவரசனுமே பொய்காரி காயத்ரி நம்ம சொல்லலாம். அதாவது அரசு அனுமதி இல்லாமையே வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு மருந்து மருந்தை வந்து விற்றுட்டு ஏமாற்றிட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்கே வாரு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு சொல்கிறாங்க, ஐயோ ஏகப்பட்ட கொரியர் வரணும், எனக்கு ஏகப்பட்ட கால் வருதுங்க, என்னால் பேச முடியலைங்க. இனி பிரதமர் மட்டும்தான் இவருக்கு கால் பண்ணலையாட்டுக்குது. எவ்வளோ மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற, எவ்வளோ மோசடி பண்ணிட்டு இருக்கிறாங்க அவரு. அரசு அனுமதி இல்லை, டாக்டர்கிட்ட வாங்கிட்டு வந்து எந்த ஒரு மூலதனம் இல்லாமல் மக்கள்கிட்ட ஏமாற்றிட்டு இருக்கிற ஒரு கொள்ளைக்காரன் தான் சொல்லலாம். அதாவது பேக்கெட் பேக்கெட்டாக சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா அந்த மருந்தில் வாங்கி குடிக்கிறாங்க பாருங்க, அவங்கள சொல்லணும். ஒரு முட்டாளுக்கு தான் நினைக்கிறேன். இந்த மருந்து எனக்கு வாங்கி கொடுங்க, இந்த மருந்து எங்களுக்கு வாங்கி கொடுங்க, நாங்கள் நிறைய பேர்த்துக்கு காப்பாற்றிட்டேங்க, எங்களுக்கு இப்போ ஃபோன் மேல் ஃபோன் வந்துகிட்டே இருக்குதுங்க. அதாவது வீட்டு வாடகை கொடுக்கணும், மளிகை சாமான ஒரு பத்தாயிரரூவா, வீட்டுக்கு வாடகைக்கு ஒரு பத்தாயிரரூவா, பத்து பத்து இருபதாயிரம் ஆச்சுங்களா.
அப்புறம் ஒரு குடும்பம் இன்றைக்கி சராசரியாக நடத்தோன்னா மினிமம் நாற்பதாயிரரூவா வேணும். இதெல்லாம் எங்கேருந்து வரணும்? நாம் உழைக்கக்கூடாது. நாம் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் வச்சு இத்தனை நாள் ரன் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம வீடியோவை வியூஸ் போக மாட்டேங்குது. அப்போ இதுக்கு என்ன வழி? மக்களை ஏமாத்துகிற ஒரு வழி தான் கணவன் மனைவியுமே. அதுக்கு உடந்தை யாருன்னு பார்த்துங்க, அந்த பொய்காரி காயத்ரி. கணவனுக்கு நல்ல ஊக்கம் கொடுக்குறாங்க, நீங்கள் நல்லா மக்களை ஏமாற்றுங்க, நாம் ஆடம்பரமான வாழ்க்கை வாழலாம், நாம் இதை வச்சு சீக்கிரம் ஒரு வீடு வாங்கிடலாம், அப்புறம் கேட்டால் நாங்கள் வீடு வாங்கிட்டோன்னு ஒரு வீடியோ போடலாம். ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் மக்கள் நம்பிடுவாங்களே. நேற்று உட்காந்துட்டு அப்படியே ஜாலியாக உட்காந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, கொரியர் பண்ணணும் டைம் ஆச்சு அப்படிங்கிறாரு. எப்படி உழைக்கிறாருன்னு பாருங்க. மக்களை ஏமாத்துறது, மக்களை ஏமாற்றிட்டு கொள்ளையடிக்கிறது எப்படி உழ உழைச்சிட்டு இருக்கிறாரு பாருங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், இந்த மருந்து அரசு அனுமதி இல்லாமல் தான் இவர் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஆன்லைன்லேயும் வாங்குறாரு. அந்த டா அணு ஹாஸ்பிட்டலில் போய் வாங்கிட்டு பேக்கெட் பேக்கெட்டாக ரெண்டாயிரம், மூணாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம், பத்தாயிரம் வரைக்கும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இதுதான் நம்ம பொய்கார போதைக்கார இளவரசனுமே பொய்காரி காயத்ரியும் பண்ணிகிட்டு இருக்கிறது. அதாவது நல்லா சிந்திக்க வேண்டியது. இவரோட உழைப்பை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாது. எந்த ஒரு வேலை வெட்டிக்கும் இல்லாமல், வேலை வெட்டிக்கு போகாமல் பத்து வருஷமாக வந்து வந்து யூடியூப்பில் வீடியோ போட போடுறேன்னு சொல்லி போட்டு ஒரு கண்டென்ட்டே இல்லாமல் வீட்டுக்குள்ளே சண்டை பிடிக்கிற வீடியோ, நடு ரோட்டில் வந்து மனைவி திட்டுற வீடியோ, கெட்ட வார்த்தை பேசுகிற வீடியோ, இதுதான் இவரோட யூடியூப் இருக்குது. யூடியூப்பில் இவருக்கு திறமையெல்லாம் கிடையாது. அதை வந்து முட்டாள் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர் இருக்கிற வரைக்கும் இவரை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி குடிமருங்கிற குடி குடி காப்பாற்றுற மருந்துங்கிற பேரில் மக்களை ஏமாற்றிட்டுக்கு ஆறுநூறுவா மருந்தை மூணாயிரம் நாலாயிரம் லட்சக்கணக்கில் ஏமாற்றிட்டு இருக்கிற கொள்ளைக்காரன் தான். இவர் மேலே வந்து ஒன்றா காவல்துறை நடி நடவடிக்கை எடுக்கணும், யாரோ போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி இந்த மருந்தெல்லாம் அவங்களுக்கு சாப்பிட்றாங்க. ஆனால் சைடு சைடு எஃபெக்ட்டு இப்போ வராது, எப்போச்சும் வந்தால் கையோ காலாக வந்து முடங்கி முடங்கி போயிடும். அதுதான் உண்மை. அதை விட்டு போட்டு நாங்கள் வந்து மக்களை காப்பாற்றுறோங்க, எல்லோரும் நல்லா இருக்கணுங்க. எங்கள் வீட்டில் வந்து நான் குடிச்சிட்டு இருந்தேங்க, இப்போ நான் குடிக்கிறது இல்லை. அது வந்து அவங்க முட்டாள் சப்ஸ்கிரைபருக்கு தான் தெரியுங்க, ஆனால் மித்தவங்களுக்கு தெரியாது. இவர் பல டைம் போதை போட்டு சுற்றிட்டு இருக்கிறவர் தான். அவரை வாயில் புகையில வைப்பார், சிகரெட்டு வைப்பார். இப்போ சிகரெட்டு நின்றதுக்கு இந்த மருந்தை யூஸ் பண்ணுறேன்ட்டு பொய்யும் பித்தலாட்டங்கள் பேசிகிட்டு இருக்கிற ஒரு மோசமான தம்பதிகள் தான். நாள்தோறும் பொய்யை சொல்லி மக்கள்கிட்ட ஏமாற்றிட்டு லட்ச லட்சமாக கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இவர் உழைச்சல்ல எந்த காலத்துலையும் எந்த ஜென்மத்துலேயுமே நீங்கள் சம்பாதிச்சு மருந்து வாங்க மாட்டார். என்ன காரணம்னா, ஏன்னா இது ஒரு ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்து நல்ல லாபம் பார்த்தாரு. அப்புறம் இப்போ ஒரு ஆறு மாதம் ஏழு மாதமாக லட்சக்கணக்கில் வருமானம் பார்த்தாரு. இவரோட நீங்கள் இவரோட டிரான்சாக்ஷன் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த பொய்கார இளவரசனுமே பொய்யாரி இளவரசனுமே மக்களை ஏமாத்துறதுக்கு நூதன மோசடிகள் தான் இந்த மருந்து. இந்த மருந்து சாப்பிட்டா ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்த அந்த முட்டாள் மக்களுக்கு தெரியாது. கேட்டால் வாய்ஸ் நோட் போடுவார். அப்புறம் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. சரியான கடமை, மக்களை ஏமாத்துறதுக்கு சரியான கடமை. ஆனால் இந்த பணமெல்லாம் இவங்களுக்கு கண்டிப்பாக நிற்கிறது, அடியோட கரைஞ்சு போகும். மக்களை ஏமாத்துறதுக்கு எப்படியெல்லாம் ஒரு வழியை தேர்ந்தெடுத்துதாங்க கணவன் மனைவி. ஒவ்வொரு மனைவிமார்கள் கணவனுக்கு ஊக்கம் கொடுப்பாங்க, இப்படியெல்லாம் உழைச்சி சம்பாதிங்க, இப்படியெல்லாம் உழைச்சி நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அந்த பொய்கார கா பொய்காரி காயத்ரி அந்த குடிகார இளவரசனுக்கு மக்களை ஏமாத்துறதுக்கு இப்படியெல்லாம் நீங்கள் வழியை தேர்ந்தெடுங்க, அப்போ தான் நம்ம ஆடம்பரமான வாழ்க்கை வாழலாம் தான் இவங்க ரெண்டு பேர்த்தோட எண்ணம். பொதுவாக ஒரு கணவன் வந்து முன்னேறதுக்கு தூண்டுகோலாக இருக்கிறது மனைவி. கணவன் வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு தூண்டுகோலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பொய்கார கண பொய்கார மனைவி காயத்ரி அம்மையார். இவங்களுக்கு படிப்பறிவே கிடையாது, ஒரு நாலேஜ் கிடையாது. அதை விட்டு போட்டு நாங்கள் மக்களை ஏமாத்துகிறோம், மக்களை காப்பாற்றுறோம், மக்கள் வந்து குடியில்லாமல் வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. தமிழக அரசு இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். எந்த ஒரு மூலதனமும் அரசு அனுமதி இல்லாமல் இவர் வாட்டுக்கு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு பேக்கெட் பேக்கெட்டாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ் ஓனரே இன்னும் இவங்களை இந்த வீட்டில் வச்சுட்டு இருக்கிறாங்க எனக்கு தெரியல. ஒரு மருந்தை அரசு அனுமதி இல்லாமல் விற்கிறதே தப்பு. அதுவும் வந்து லட்சக்கணக்கில் வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்க ஒரு ஆறு மாதமாக. எப்படி ஹவுஸ் ஓனர் இது வந்து இவங்களெல்லாம் வீட்டில் வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. விரைவில் வந்து இளவரசன் வந்து வசமாக சிக்க போகிறாரு. இளவரசன் மேலே ஆல்ரெடி கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது. நம்ம காயத்ரி மேயர் ரெண்டாவது மனைவி தான். இளவரசனுக்கு ஆல்ரெடி முதல் முதல் மனைவி இருக்குது, ஒரு குழந்தை இருக்குது. அதெல்லாம் எந்த காலத்துலையும் பே பேச மாட்டார். ஒரு அப்பற்ற அழுக்கான ஒரு சோம்பேறி மூக்கந்த இளவரசன் என்கிற பொய்யரசன் போதையரசன். இந்த மாதிரி ஒரு மோசடி தம்பதிகளை இனி எந்த யூடியூப்லையும் பார்க்க முடியாது. ஒவ்வொரு யூடியூபருக்கும் ஒரு திறமை இருக்குது. எந்த ஒரு திறமை இல்லாமல் மக்களை ஏமாற்ற ஒரு அசாத்தியமான ஒரு மனிதன் தான், திற திறமையான மனி மனிதன் தான் நம்ம இளவரசன் என்கிற போதையரசன். ஆனால் இவர்கிட்ட யாரும் தயவுசெய்து மருந்து வாங்கி ஏமாறுறீர்கள். உங்கள் காசை வந்து தொலைக்காதீங்க. அந்த காசை கொண்டு ஒரு காய்கறியோ மளிகை சாமான் வாங்கலாம். இவர் க மளிகை சாமான் வாங்குறதாலும் சரி, காய்கறி வாங்குறதாலும் சரி, குழந்தைக்கு பால் வாங்குறதாலும் சரி, ஏமாற்றிய பணத்தில் வாழ்ந்துட்டு அப்படியே ஆடம்பரமாக ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அரசு அனுமதி இல்லாமல் மக்களை ஏமாற்றிட்டு வாழ்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மோசமான தம்பதிகள். இந்த மருந்து இவர்கிட்ட வாங்காதீங்க. அணு ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு வாங்குங்க. அந்த டாக்டர் எ எதுக்காக இந்த மருந்தை இவ்வளோ பேக்கெட்டை இவர் இவர்கிட்ட கொடுக்குறாருன்னு எனக்கு புரியாத புதிராக இருக்குது. யாரும் மருந்து வாங்கி ஏமாதி ஏமாறுறீர்கள். இந்த மாதிரி ஒரு சோம்பேறி அழு அழுக்கா அழுக்கான மனிதனுக்கு நீங்கள் வந்து லட்சாதிபதி ஆக்காதீங்க. இவன் இவரை மாதிரி ஒரு ஃப்ராடை நீங்கள் எந்த யூடியூப்லேயும் நீங்கள் பார்க்க முடியாது. இவர்கிட்ட வாங்கி மருந்து வாங்கி தயவு செய்து ஏமாந்து போகாதீங்க. உங்கள் காசை கொண்டை தொலைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு மோசமான தம்பதிகளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.